முடிஞ்சது. இது தருமபுரி எஸ்பி சொன்னதுக்கு அடிப்படையில் மீண்டும் கோர்ட்டுக்கு போகிறீங்களா?
அவர் வந்து சொல்லிட்டார் இல்லைங்க, அவர் வந்து இப்படி சொல்லிட்டாரு, அவர் தரப்பு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து 2017 நான் கோர்ட்டுக்கு போகிறேன். கோர்ட்டுக்கு போயிட்டு நான் இந்த நடந்த விஷயம்லாம் வேறு வேறு விஷயம், தருமபுரி காவல்துறையினால் நடந்த விஷயம் வேறு விஷயம், அது வந்து போலீஸாருக்கு தெரியும். ஆனால் அவங்க வந்து மூடி அப்படியே மறைச்சிட்டாங்க. எந்த எங்கள் அப்பா மேலே கேஸ் போடாத மாதிரியும் இவங்க பிடிக்காத மாதிரி மறந்துட்டாங்க. ஏன்னா என்னாண்ட ஆதாரம் ஃபுல்லாகவே இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து கோர்ட்டில் போய் கேஸ் போடுறேன்.
அது கர்நாடகா போலீஸ் பிடிச்சிட்டு போனதுங்கிறது எல்லாமே தெரிஞ்சும் அதை ரெக்கார்டாக தர மாட்டேங்கிறாங்க.
ரெக்கார்டை தரமாட்டாங்க. ரெக்கார்டை தரமாட்டுறாங்கன்னா இதில் என்ன நடந்த விஷயம் என்னன்னா, எங்கள் அப்பா வந்து 14/9/1995 தான் வந்து பிடிக்கிறாங்க. கன்னடா போலீஸ் வந்து தருமபுரி மாவட்டத்தில் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஆனால் எங்கள் அப்பா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னா, இந்த வீரப்பனுக்கு வந்து உணவுப் பொருள் ஆயுதங்க கடத்தினாங்கன்னு சொல்லிட்டு இதே ஏரூர் ஸ்டேஷனில் எல்லாம் ஏரூர் ஸ்டேஷன் பெண்ணார் ஸ்டேஷன் வழக்கு இருக்குது எங்கள் அப்பா மேலே. இவர் வந்து ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்டில் வந்து கண்டிஷன் பெயிலில் வெளியே வராரு. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அப்படி வெளியே வராரு. 3-4 மாதத்துக்கு முன்னாடி வெளியே வராரு, கண்டிஷன் பெயிலில் வெளியே வராரு. அப்போ வந்து தருமபுரி கோர்ட்டு மூலிமா வந்து ஏரியூர் ஸ்டேஷனில் தினசரி கையெழுத்து போடணுங்கிறாங்க. இவங்க போலீஸ் என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, எங்கள் அப்பா அந்த கையெழுத்து போடணுன்ட்டு அந்த பெண்டிங்கில் இருக்கும்போது தான் கர்நாடகா போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு.
ஓ, கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே தான் பிடிச்சி போகிறாங்க.
பிடிச்சிட்டு போன பின்னாடி இவங்க என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, பிடிச்சிட்டு போன பின்னாடி இவங்க வந்து 2001 வரைக்கும் கோர்ட்டுக்கு பதில் கொடுக்குறாங்க. ஆள் தலைமறைவு தலைமறைன்னு சொல்லி எழுதுறாங்க. எங்கள் அப்பாவை ஏறிவிட்ட ஆள் வரலன்னு சொல்லி தலைமறைவு தலைமறைன்னு கொடுக்குறாங்க.
ஏரியூர் போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட ஆள் வரல,
தலைமறைவு தலைமறைன்னு கொடுத்துட்டோன்னே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் அதே 2001 வேறு வழி இல்லை, போலீஸ்காருக்கு எல்லா விஷயம் நடக்கிறதெல்லாம் தெரியாத ஒன்றும் எல்லாமே தெரியும். ஏன்னா எஸ்டிபி எல்லாமே தமிழ்நாடு கர்நாடகா காவல்துறை எல்லாம் ஒற்றுமையாக தான் செயல்பட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து எங்கள் சித்தப்பா மூலியமாக போய், எங்கள் சித்தப்பா நாட்டாப்பாளையத்தில் இருக்கார், இங்கே ஏரியூர் இன்ஸ்பெக்டர் போய் உங்கள் அண்ணனோட டெத் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கி கொடு விஓட்ட அப்படின்னு கேட்குறாங்க. என் சித்தப்பா என்ன மறுக்கிறாரு. இல்லை சார், நாங்கள் எப்படி அப்படி பண்ண முடியும், கர்நாடகா போலீஸ் போய் ஆள் என்ன ஆனாரும் தெரியல, இருக்கிறாரா இல்லையாங்கிறது தெரியல, நாம் எப்படி வாங்க முடியும், எப்படி தான் விஓ கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நான் பேசிக்கிற எல்லாமே நீ வந்து கையெழுத்து மட்டும் போடு, அப்படி இல்லைன்னா உங்கள் ஒன்றை மேலே இருக்கிற கேஸ் எல்லாம் ஆள் மாறாட்டமாக உன் மேலே திருப்பி உள்ளே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, பயப்படுத்துகிறாங்க.
பயமுறுத்துறாங்க.
அப்புறமேட்ட ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா வந்து ஏற்கனவே வந்து போலீஸ் அடித்தனவர், இடுப்புலாம் இப்பயும் இடுப்பு வராது அவ்வளோ. அதனால் என்ன பண்ணுறேன்,
இது எல்லாமே வீரப்பன் தொடர்பான சொந்தக்காரங்கனால.
சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க அப்பயே.
அப்புறம் அந்த பையன் இருக்குது.
அந்த பையன் இருக்கு.
சரின்னு சொல்லிட்டு உங்கள் இன்ஸ்பெக்டர் சொன்னோன்னே, சரி சார் நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் மொத்தமாக கையெழுத்து மட்டும் போட்டு வந்துடுறாரு.
என்ன எழுதுனாங்க என்னன்னு தெரியாது.
ஆஹா எதுவுமே தெரியாது, மொத்தம் கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிட்டாருன்னா, டெத் சர்டிஃபிகேட் வாங்கிட்டார். எங்கள் அப்பா டெத் சர்டிஃபிகேட் அவர் வாங்கிட்டு வந்துட்டார்.
விஓட்ட
விஓ டெத் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து தருமபுரி கோர்ட்டில் கேஸ் நடந்து கேஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா கண்டிஷன் பெயில் வெளியே வந்தார்ல, கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அதை முடிச்சிட்டாங்க.
கேஸு க்ளோஸ் பண்ணால் ஆள் தச்சமே இறந்துட்டாருங்க. ஆனால் இதுலேயும் என்ன சிக்கல் இருக்குதுன்னா, இவங்க டெத் சர்டிஃபிகேட் விஓ கொடுத்தது 2001 வெளியே ஆனது. ஆனால் டெத் ஆனது பார்த்தா 6ஆம் மாதம் 95ல 6ஆம் மாதம் டெத் ஆன மாதிரியும் போட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா பிடிச்ச 14/9/1995 3 மாதம் முன்னாடியே டெத் சர்டிஃபிகேட் பாஸ் ஆன மாதிரி கொடுத்துட்டாங்க.
3 மாதம் வித்தியாசம்.
ஆள் இறந்த மாதிரி கொடுத்துட்டாங்க.
இறந்து எங்கே இறந்து போனார், எதனால் இறந்து போனாருங்கிறத ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இது வரைக்கும் யாருமே எந்த ஒரு விளக்கமும் சொல்லலை. நானும் பல டைம் எல்லாத்தையும் கேட்டு போட்டேன். கர்நாடகா எஸ்பிக்கு கூட லெட்டர் போட்டேன், ஆர்டிஐயில் போட்டேன், அப்புறம் கர்நாடகா சீஃப் செக்ரட்டரிக்கு ஆர்டிஐயில் போட்டு கேட்டேன். எந்த விளக்கமும் இது வரைக்கும் கொடுக்கல.
இந்த டெத் சர்டிஃபிகேட்லேயும் எதனால் இறந்து போனாருன்னு இல்லை.
ஆஹா, டெத் சர்டிஃபிகேட் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. டெத் சர்டிஃபிகேட் எதனால் இறந்தாங்க, எப்படி இறந்தாங்கன்னு தெரியல, கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லி இவங்க வந்து கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே சைலண்டாக இருந்துக்கிட்டாங்க. நான் இந்த விஷயம்லாம் எல்லாம் நோண்டி நோண்டி எடுக்கும்போது எல்லா டீட்டெயிலும் ஃபுல்லாக வந்துருச்சு, எல்லா இதுவும் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து 2017 வழக்கு போடுறோம்.
ஹைகோர்ட்
ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு போடுறோம்.
வக்கீல் யாரு?
வக்கீல் வந்து என்ன விஜேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர், அவர் மூலிமா வந்து நான் வழக்கு போடுறேன். வழக்கு போட்டு சரின்னு சொல்லி பல மனு அனுப்புறதெல்லாம் ஏகப்பட்ட கட்டு இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் மனு அனுப்புறது செய்து எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்குவோம், எல்லாம் இது பண்ணுவோம். ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டோன்னே ஹைகோர்ட்டில் வழக்கு வந்து ஒரு 2022 என்னமோ தீர்ப்பு வருது. தீர்ப்பு வருதுன்னா தீர்ப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து நஷ்ட 25 லட்சம் கேட்குறேன். எங்கள் அப்பா என்ன ஆனார் ஏதானார், நஷ்டீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். எங்கள் குடும்பம், எங்கள் அம்மாவும் 11/9/1991 இறந்துட்டாங்க. கர்நாடக காவல்துறை இந்த மாதிரி வீரப்பனை பிடிச்சி கொடு என்று சித்திரவதை பண்ணதால அவங்க சூசைட். நாங்களாம் சின்ன குழந்தைங்க, அப்போலாம் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இறந்துட்டாங்க. அதுக்கு பிற்பாடு எங்கள் அப்பா
அம்மா சாகும்போது உங்களுக்கு வயசு என்ன?
அம்மா சாகும்போது நான் 86ல் பிறந்தது. எங்கள் அம்மா சாகும்போது 91, 5 வருஷம்.
91.
5 வருஷம், 4.5 வருஷம், 5 வருஷம் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு எந்த ஒரு
உங்களுக்கு மூத்தவங்க யார் யாரு?
அக்கா ஒன்று ஃபஸ்ட்டு, ராஜாமணி, காமராஜ்பேட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
பேர்?
அது வந்து எங்கள் அப்பா இருக்கும்போதே 95லேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் ஒன்று குமார்னு சொல்லிட்டு, அவன் சும்மா கல் காட்டுக்கு அதுக்கு இதுக்கு ஏதாவது வேலைக்கு போவாங்க.
அவர் என்ன பண்ணுறாரு? கருங்கல் குவாரி
கருங்கல் குவாரிக்கு ஜாக்கி பிடிக்கிறதுக்கு போவாங்க. அவன் நாட்டாப்பாளையத்தில் இருக்காங்க அவங்க ஃபேமிலி. அடுத்தது நான் வண்டி ஓட்டுறதுக்கு போவேன், மற்ற ஏதோ ஒரு வேலைக்கு அப்படி போவேன், டிரைவரு.
டிரைவர்.
நான் வந்து இப்போ நாட்டாப்பாளையத்தில் இருந்தேன்.
அடுத்தது
அடுத்தது வந்து எங்கள் தம்பி சந்திரன், அவன் வந்து திருப்பூரில் டைலராக இருக்கிறான்.
அவங்க வயசு என்ன இப்போ?
அவனுக்கு என்னன்னா ஒரு 34 வயசு அப்படி இருக்கும்.
அது அம்மா சாகும்போது அவன்
அவன் கை குழந்தை,
ஒரு வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
ஒரு சின்ன சின்ன வயசு தான், கை குழந்தையாக இருந்தாங்க நாங்கள். ஏன்னா நமக்கு அம்மா சாகும்போது நமக்கே நெப்பு தெரியாது. ஒரே ஒரு அம்மா சாகும்போது எனக்கு என்ன ஒரே ஒரு தெரியும்னா, எங்கள் அம்மாவை வந்து எரிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கள் என்ன எங்கள் அக்காலாம் வச்சு எல்லாமே வந்து அந்த டீயாப்பு இதில் வந்து ரூமில் வச்சு பூட்டிட்டாங்க, சாத்திட்டாங்க கதவை. அந்த டைம் கத்துறங்க, அந்த டைமு மட்டும் தான், அந்த கத்துறது மட்டும் தான் இப்பயும் யோசனை வருது.
ஓ, அம்மா உடம்பை எரிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகும்போது உங்களை
எங்களை வந்து உள்ளே போட்டாங்க அங்கே. ஏன்னா அப்புறமேட்டு திருப்பி அப்புறம் அங்கே கொண்டு போய் கட்டைக்கிட்டலாம் நல்லா அடுக்கி விட்டு அப்புறம் தான் எங்களை வந்து கூப்பிட்டு போகிறாங்க. யாரா அது மட்டும் ஞாபகம் இருக்குது கரெக்டாக.
அது தவிர வேறு அம்மா முகம்லாம்.
அம்மா முகம் எதுவும் தெரில, ஏன்னா ஞாபகம் இல்லை அதெல்லாம்.
அம்மா சாகும்போது உங்களெல்லாம் மாதேஸ்வரன் மலையில் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார் ஒரு டிஎஃப்எஸ் சீனிவாஸ்.
ஆமாம், டிஏபி சீனிவாசன் மாதேசமல்ல கொண்டு போய் சேர்த்துருந்தாங்க. அம்மா சாவறதுக்கு முன்னாடியே சின்ன வயசுலேயே அப்படி கொண்டு போய் சும்மா அந்த ஒரு சின்ன இது அப்போ கொண்டு போய் அந்த ஸ்கூலில் அந்த மலையில் வந்து அது கூட கொஞ்சம் ஞாபகம் இருக்குது.
அக்காவும் மடம்.
ஒரு கிணறு பக்கத்தில் இருக்குது, அந்த மாதிரி கொண்டு போய் விட்டுருந்தேன் மடத்தில்.
நீ தான் பெரிய ஆள் அப்போ.
ஆஹா, அக்கா இருக்காங்க.
அக்கா இருக்காங்க.
அக்கா வந்து அப்போ இல்லையாட்டுங்குது, அங்கே ஸ்கூலுக்கு வந்தாங்க இல்லையாங்கிறது எனக்கு கரெக்டாக தெரில.
ஓ, பாய்ஸ் ஸ்கூலாக இருக்கிறனால நீ போயிருப்பேன்.
எங்கள் அண்ணன் வந்தாங்க, எங்கள் அண்ணனும் நானும் வந்தேங்க. எங்கள் அண்ணன் குமார், 2 பேர் இருந்தாங்க.
ரெண்டு பேரும் அங்கே இருக்கீங்க.
அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா இறந்துட்டாங்கல்ல. எங்கள் அம்மா இறந்த பின்னாடி எங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவர் சீனிவாசன் டியப்பா அவர் இறந்துட்டா அப்படியே. அப்புறம் சரி சொல்லி கூட்டிகிட்டு வந்தோம். அப்புறம் பாதுகாப்புக்கு ஆள் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அந்த மாதிரி கேஸு கோர்ட்டுன்னு சொல்லி அது அவரும் போய் என்ன பண்ணாருன்னு தெரியாத போச்சு. கர்நாடகா போலீஸ் விட்டா தமிழ்நாடு பிடிச்சிட்டு போகுது, தமிழ்நாடு போலீஸ் விட்டால் கர்நாடகா பிடிச்சிட்டு போகுது.
அப்போ நீங்கள் சின்ன வயசில் எங்கே வளர்ந்தீங்க? அதுக்கு பிறகு
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா பெற்ற பாட்டி இருந்தாங்க, நாட்ராப்பாளையம், இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம் நாட்ராப்பாளையம், அங்கே தான் போய் வளர்ந்தாங்க. ஆனால் வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். அப்போ 2 நாள் கூட சாப்பிட மாட்டாங்க. இந்த காட்டில் அவரைக்காய் இருக்குதுல்ல, அவரைக்காய் பொறுக்கி பொறுக்கி வேவிச்சு சாப்பிட்டு, தண்ணி காய் அவரைக்காய் அதை வேவிச்சு சாப்பிட்டு கம்முன்னு படுத்துக்குவாங்க. எதாவது வந்து இந்த எதாவது பொங்கல் தீபாவளி அந்த மாதிரினா வந்து ரேஷன் அரிசி சாப்பாடு வரும், சாப்பாடு கொடுப்பாங்க. அது வந்து பொங்கல் தீபாவளினா ஒரு கொண்டாட்டம், சாப்பாடு நல்ல சாப்பாடு வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சூழ்நிலை ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
அந்த மாதிரி சூழல் தான் வாழ்ந்துருக்கீங்க.
ஆனால் எங்கள் பாட்டி இல்லைன்னா நாங்கள் இப்பயும் இல்லை, அது சாப்பாடு இல்லாத செத்துருப்போங்க. யாரும் அப்போல்லாம் வந்து எதுவும் கண்டுக்கிறதா செய்யலை. அதுக்கப்புறம் வந்து இந்த மாமா அது இருக்கும்போது அந்த சதாசிவம் கம்சன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் கூட நாங்கள் போய் குளத்தூரில் வந்து நடந்துச்சு. அதுலேயும் நாங்கள் வந்து எழுதி கொடுத்தோங்க. ஆனால் வந்து இருக்கிறதுலையே பார்த்தா என் குடும்பம் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டது. ஆனால் வந்து இதனால் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எழுதி கொடுத்ததாட சரி, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
அப்பா என்ன ஆனாருங்கிறது தெரியல,
அப்பா என்ன ஆனாரும் தெரியல. இவங்க கவர்மெண்ட்டு எதாவது சரி இவங்க குடும்பத்துக்கு எதானே செய்யணும் எதுங்கிறது எதுவுமே பண்ணல. அம்மா சரி, அம்மா அப்பா இறந்துட்டாங்க. வளர்த்துனது ஏதோ எங்கள் பாட்டி இருந்தாலும், அப்பனை பார்த்து பாட்டி இருந்தாலும் இப்போ ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு, அவங்க இறந்துட்டாங்க.
பாட்டின்றாங்க.
அவங்க ரொம்ப வயசாகி தான் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போ சரி கொஞ்சம் ஆளாகிட்டனால நான் வந்து 2012 கல்யாணம் ஆயிடுச்சு.
அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அக்கா அப்பா இருக்கும்போதே அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. தம்பிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து இப்போ வந்து அவங்கவுங்க போய் வேலைக்கு போயிட்டு அவங்க குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு அப்படியே இருக்காங்க.
சரி, ஹைகோர்ட்டில் போட்ட வழக்கு எப்படி தீர்வாகுது?
ஹைகோர்ட்டு போட்ட வழக்கு 20 லட்ச ரூபா வந்து நான் 25 லட்ச ரூபா நஷ்டஈடு கேட்டேன். அவங்க வந்து எதை பேசி எதை 20 லட்ச ரூபா வந்து நஷ்டஈடு கேட்குறாங்க. நீங்கள் வந்து இது வரைக்கும் அதான் வந்து ஃபஸ்ட்டு ஏன்னா இது வரைக்கும் கொடுத்த மனுலாம் நீங்கள் விட்டுருங்க. இது வரைக்கும் ஏன்னா இத்தனை மாதிரி ஏன்னா நாங்கள் அதில் வந்து ஃபைல் பண்ணியிருக்கும்போது எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து இது வரைக்கும் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க, ஃப்ரெஷ்ஷாக ஒரு மனு கொடுங்க.
டாக்குமெண்ட்டாக கொடுக்குறீங்க,
யார் கலெக்டருக்கும் கவர்மெண்ட்டுக்கும். நான் வந்து இந்த சமாதானம் போயிருங்க, பேச்சுவார்த்தை சமாதானம் பண்ணிவிட்டு சமாதானம் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு 20 லட்ச ரூபா நான் கேட்குற மாதிரியும் கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லுது. இந்த வந்து 3 மாதத்தில் வந்து இவங்களுக்கு ஏதோ பேச்சுவார்த்தை பிடிச்சி 20 லட்ச ரூபா கேட்குறாங்க, இது பண்ணிக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக ஒரு மனு கொடுக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டு தீர்ப்பு வந்துடுது, ஜட்ஜ்மெண்ட்டே வந்துடுது,
ஆர்டர் ஒரு டைரக்ஷன் கொடுத்துறாங்க
டைரக்ஷன் கொடுத்துறாங்க. சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதே மாதிரி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் எழுதி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அட்டாச் பண்ணி கலெக்டருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் அனுப்புகிறேன்.
கிருஷ்ணகிரி கலெக்டர்.
கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டருக்கு 3 மாதத்தில் தீர்வு வர மாதிரி கோர்ட்டு ஆர்டர் போட்டுருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை அனுப்பினோடனே எங்கள் வீட்டுக்கு வராங்க டெப்டி தாசில்தார், ஆர்ஐஏ லேடிஸ் ஒருத்தர், நாட்டாப்பாளையம் விஓ வராங்க. என்ன நடந்தது என்னங்கண்ணா, இந்த மாதிரி தான் சார், இந்த மாதிரி தான் சார்னு சொல்லி எல்லாம் பண்ணியாச்சு, சொல்லியாச்சு. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எழுதிட்டு போயிட்டாங்க.
இது நடந்த எந்த வருஷம்?
இப்போ எழுதிட்டு போய் இப்போ என்ன ஒரு வருஷம் இருக்கும்.
கொரோனாவுக்கு பிறகு
கொரோனா பிறகு தான் கோர்ட்டு தீர்ப்பு வந்தது. இப்போ என்ன ஒரு 1.5 வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் அவங்க வந்து எந்த ஒரு கோர்ட்டு தீர்ப்பு வந்து 3 மாதம் டைம் கொடுத்தாங்க, எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல, அவங்க அப்படியே சைலண்டாக விட்டுட்டாங்க. அப்போ தான் நினச்சேன், கோர்ட்டு தீர்ப்பு வந்து எதுவுமே மதிக்கலையே, நாம் இத்தனை மனு கொடுத்து நம்ம எப்படி மதிப்பாங்க அப்படிங்கிறத அப்போ தான் நினச்சேன் நான். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து வக்கீல் நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த கண்ணம்ட்டுன்னு சொல்லிட்டு வக்கீல் நோட்டீஸும் அனுப்புனார். வக்கீல் ஃபஸ்ட்டு வந்து வக்கீல் நோட்டீஸ் கொடுத்தாங்க, அதுக்கு எந்த ஒரு பதிலையும் காணோம்.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுறாங்க.
அதுக்கப்புறம் கோர்ட் அவமதிப்பு வழக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபைல் பண்ணியாச்சு. இப்போ ஃபைல் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிவிட்டாங்கன்னா கவர்மெண்ட்டு வந்து அந்த டெத் சர்டிஃபிகேட்டுக்கும் இந்த இதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குதுல்ல. டெத் சர்டிஃபிகேட் வந்து 6ஆம் மாதம் எங்கள் அப்பா இறந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எங்கள் அப்பா பிடிச்சிட்டு போனது 14/9/1995. ஆனால் அதே 3 மாதத்துக்கு முன்னாடியே டெத் சர்டிஃபிகேட் பாஸ் ஆன மாதிரி இருக்கிறதுனால அதை வச்சு இவங்க வந்து இல்லை இந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுறாங்க. அது வந்து
நீங்கள் புகாரில் சொல்லியிருந்த விஷயத்தை எல்லாமே கவனிக்கல, நேராக அந்த டெத் சர்டிஃபிகேட் போயிட்டாங்க.
டெத் சர்டிஃபிகேட் போயிட்டாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கோர்ட்டு தீர்ப்பாச்சு. இதை வச்சு இந்த டெத் சர்டிஃபிகேட் வந்து ஆனால் வந்து கலெக்டர் வந்து வந்து நாம் இந்த ஆளுக்கு வந்து டெத் சர்டிஃபிகேட் கொடுத்து உண்மை தான் விஓ தப்பு பண்ணல உண்மை மாதிரி கொண்டாந்துட்டாங்க.
ஆனால் பட்டு இது மட்டும் ஒன்று, அந்த டெத் சர்டிஃபிகேட்டு மிஸ்டேக் வருதில்ல, இவங்க சொன்ன டேட்டுக்கும்
நீங்கள் சொன்ன புகார் உண்மைத்தன்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடும்.
கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அது மட்டும் அப்படியே இது வந்து தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி அப்படியே விட்டுருக்குறாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னு அது எதுவும் தெரில. நான் இன்னும் வக்கீல்கிட்ட எதுவும் பேசலை.
அப்பா மேலே கர்நாடகாவிலையும் சில வழக்கு இருக்கு.
கர்நாடகாவில் வழக்கு இருக்குது. கர்நாடகா வழக்கு இருந்தாலும்
அங்கே எதுவும் கேட்டாங்களா தமிழ்நாடு அரசு கர்நாடகாவில் மேலே வழக்கு இருக்கா என்னங்கிற பற்றி?
ஒரு எஸ்ஐ நியமித்தாங்க. இந்த கோர்ட்டு தீர்ப்பு வந்த பின்னாடியே ஒரு எஸ்ஐ நியமித்தாங்க. அந்த எஸ்ஐ எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி தான் விசாரித்தார். ஆனால் வந்து போனாங்க. இதில் போயிட்டு கர்நாடகாலையும் கேட்டாங்க. கர்நாடகாலையும் போய் நாகராஜ்னு சொல்லிட்டு போலீஸ் ஒருத்தர் இருக்கார் அங்கே. ஏன்னா அவர் பழைய ஆள், அவர்கிட்ட ஏற்கனவே என்கிட்ட தொடர்பு இருக்குது எனக்கு. அவர்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் அங்கே மாசுமலைக்கு போய் கேட்டதுக்கு எஸ்பி ஆஃபீஸுக்கு போக சொல்லியிருக்காங்க. எஸ்பி ஆஃபீஸுக்கு போயிருந்தா இந்த இவர் இருந்திருக்காரு. இவர் வந்து தமிழ் பேசுவார். அதனால் ஏன்னா இவருக்கு வந்து போன எஸ்ஐக்கு வந்து கன்னடா தெரியாதுங்களாம். அதனால் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்கு இவர் கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் கேட்டு அப்புறம் அந்த ஃபோன் நம்பர் கொடுத்தோன்னா, சரி அந்த பையன் ஏற்கனவே என்கிட்ட பேசியிருக்கிறான், ஏன்னா நிறைய ரெக்கார்ட்லாம் ஏதாவது பார்த்து பண்ணுங்கள், ஏதாவது ரெக்கார்டு இருந்தால் எங்கள் அப்பா அது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவன் வந்து சரி அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் வந்து எந்த ஒரு ரெக்கார்டும் எதுவுமே பாஸ் பண்ணல, நமக்கு எதுவுமே கொடுக்கல. ரெக்கார்டு இருக்குது ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி ரைட்டுன்னு சொல்லி அங்கே வந்து கேட்டுட்டு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க லெட்டர் கொடுத்துட்டாங்க பொழுது கர்நாடகா. ஆனால் அது ஆக்சுவலாக வந்து கர்நாடகா ரெக்கார்டில் வந்து எங்கள் தாத்தாவுக்கு வந்து 2 பேர்.
ம். அப்பா பேர் அர்ஜுனன், தாத்தா பேர்?
எங்கள் தாத்தா பேர் வந்து ஒரிஜினல் பேர் வந்து குருசாமி, இன்னொரு பேர் வந்து கூளையன்.
ஆ,
கூளையங்கிறது ஒரு அட்டை பேர். நம்ம ஏரியா சைடு அட்டை பேருன்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கே 2 பேர் இருக்குது அந்த மாதிரி.
சரி சரி சரி. ஓ, இந்த பகுதியில் இருக்கிற எல்லாருக்குமே 2 பேர் இருக்கும்.
அந்த மாதிரி தான் 2 பேர். இது வந்து கர்நாடகா போலீஸ் எஃப்ஐஆர் பதிவு பண்ணது எல்லாமே வந்து
கூளையன்,
கூளையன் அர்ஜுனன். அதாவது அர்ஜுனன் அப்பா பேர் கூளையன், அந்த மாதிரி தான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணிவிட்டாங்க. நான் வந்து வழக்கு போட்டது வந்து இந்த மாதிரி குருசாமி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தமிழ்நாட்டில் பதிவு பண்ணதெல்லாம் ஒரிஜினல் பேர் வச்சு பதிவு பண்ணிட்டாங்க எஃப்ஐஆர்.
குருசாமி.
குருசாமி, அர்ஜுனன் குருசாமி,
இப்போ அங்கே பார்த்தா அர்ஜுனன் அப்பா பேர் குருசாமின்னு யாரும் இல்லைன்ட்டான்.
யாரும் இல்லைன்னு சொல்லி அவங்க லெட்டர் கொடுத்துட்டாங்க. ஆனால் அங்கேயும் வழக்கு இருக்குது. எங்கள் அப்பா அம்மாலாம் ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. அவங்களும் நிறைய டைம் பிடிச்சி பிடிச்சி போய் விட்டுக்கிறாங்க. வழக்கு இருக்குது. அவங்க வந்து அப்படி கொடுத்துட்டாங்க. அது வந்து அவங்க வந்து இந்த மாதிரி அர்ஜுனன் குருசாமிங்கிறது இல்லைன்னு சொல்லி இவங்க கொடுத்துட்டாங்க. இதை வந்து கோர்ட்டில் வந்து தெரியப்படுத்துகிறாங்க. இது வந்து அவங்க கர்நாடகா, நாங்கள் சொல்லிக்கிறோங்கள கர்நாடகாவில் வழக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு, அது வந்து கர்நாடகா வழக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க கொண்டாடுறாங்க.
இனி அடுத்ததா இதையெல்லாம் நீ மீண்டும் எடுத்துட்டு போகணும் கோர்ட்டுக்கு.
திருப்பி நம்ம இதை எடுத்துகிட்டு போய் அது என்னங்கிறது பார்க்கணும். ஆனால் இது வந்து என்ன எவ்வளோ தூரம் போராடி பார்த்து இது வரைக்கும் எந்த ஒரு தீர்வும் வரல. கிட்டத்தட்ட நான் கிட்டத்தட்ட 2004லேருந்து இது ஆரம்பித்தேன், தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறேன் 20 வருஷமாக.
20 வருஷமா.
ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு முடிவும். ஆனால் இதே வந்து வேறு ஆளாக இருந்தால் இதை தூக்கி போட்டு போயிருப்பாங்க. நான் எங்கள் அப்பாவுக்கு ஒரு தீர்ப்பு வரணும், என்ன ஆனார் ஏது ஆனாருன்னு வரணும், அந்த ஒரு கோரிக்கை வசரம் நான் வந்து இவ்வளோ தூரம் போராடுறேன். ஆனால் கவர்மெண்ட் எதுவுமே கண்டுக்கலை.
நாமளும் பல முறை மனு அனுப்பி அனுப்பி இப்போ போஸ்ட் ஆஃபீஸுக்கு கொடுக்கணும் 25 ரூபா 30 ரூபா கொடுக்கணும் அனுப்புறதுக்கு. டைப்பிங்க்கு 30 ரூபா. நாம் டைப் பண்ணுறதுக்கு பஸ் ஏறி போயிட்டு வரோம். அந்த பஸ் பேர் எல்லாம் எத்தனை மனு கொடுத்து பார்த்து அது வந்து எந்த ஒரு முடிவுமே வரல. ஆனால் வந்து அப்போ வந்து விஜயகாந்த் இருக்கும்போது கூட விஜயகாந்த் பேசும்போது ஃபோனில் பேசினா, இல்லைப்பா நான் வந்து அப்போ எதிர்கட்சியாக இருந்தார், நாங்கள் எதிர்கட்சியாக தாங்கிறேங்க, இல்லைன்னா நான் ஏதாவது சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க. இப்போ ஆக்சுவலாக பார்த்தா நான் அப்போ வந்து மெட்ராஸ் வேலை செஞ்சாங்களா, லெட்டர் எழுதி அனுப்பினா, லெட்டர் எழுதும் போது ஸ்டேஷனுக்கு கூப்பிட்றாங்க விசாரணைக்கு. அப்போ என்ன பண்ணுறேன், மெட்ராஸ்லேருந்து பஸ் பேர் போட்டுட்டு அது அஞ்சுட்டிக்கு வரேன். அஞ்சுட்டிக்கு வரும்போது என்ன பண்ணுறாங்க, திருப்பி எழுதி இது வந்து சம்மந்தப்பட்டது, இது வந்து சொந்த தான், இது சம்மந்தப்பட்டது வந்து ஏரி காவல் நிலையம்னு சொல்லி தருமபுரி மாவட்டம் ஏரி காவல் நிலையம் எழுதி அவங்க ஒரே கையெழுத்து வாங்கி அனுப்பி விட்றாங்க. திருப்பி நான் ரிட்டர்ன் அங்கேருந்து மெட்ராஸ் போகிறேன் வேலைக்கு. திருப்பி இங்கே வரதில்லை. ஆனால் ஒரு டைம் வருது, ஒரு டைம் வரதில்லை. இங்கே வந்தால் சப்போஸ் கூப்பிட்றாங்க. திருப்பி அங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து பஸ் பேர் போட்டுட்டு வர்றேன். திருப்பி இங்கே எழுதி அனுப்பிடுறாங்க. திருப்பி நான் இதே பொழப்பு தான் நடக்குது தர. ஆனால் இதனால் வந்து லட்சக்கணக்கான செலவு பண்ணிட்டு இருந்தார, கண்டுக்க மாட்டேன். ஏன்னா எப்படி இருந்தால் அங்கே அரசு அதிகாரி இங்கே இருக்காங்க, இங்கே வந்தோன்னா திருப்பி அந்த மனு அப்படியே போயிடுது ரிட்டர்னு, அவ்வளோதான், அதான் முடிஞ்சு போச்சு. இப்படியே தான் நடந்துகிட்ருக்கு.
தமிழ்நாட்டில் இருந்த 2 வழக்கையும் முடிக்கிறதுக்காக இவங்களே ஒரு டெத் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆமாம். இப்போ கர்நாடகா பார்த்தீங்களா, நான் கர்நாடகாவில் 2-3 வாட்டி போய் கேட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அது வந்து இறந்தாங்க, கோபிநாத்தில் இருந்தாங்க. அது வந்து கர்நாடக மாநிலத்துக்கு சேர்ந்தது. அதுக்கும் வந்து எங்கள் அம்மா இறந்தபோது சூசைட் பண்ணிட்டு தானே இருந்தாங்க. அதுவும் 174 எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. அதையும் நாங்கள் எஃப்ஐஆர் கேட்டேன், அதுவும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரின்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து அங்கே கோபிநாத்தில் வந்து மருந்து குடிச்சிட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில தான் வந்து மேட்டூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. அங்கேயே வந்து கேட்டு பார்த்தேன், அவங்களும் எந்த இதுவும் கொடுக்கல. சரின்னு சொல்லி தகவல் உரிமை சட்டத்துலையும் கேட்டு பார்த்தேன். தகவல் உரிமை சட்டத்தை கேட்டால், இல்லை இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து அந்த மாதேஸ்வரமலை காவல் நிலையத்தில் கேட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்தில் கேட்டுக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்த ஆர்டிஐக்கு அவங்க பதில் கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான். அங்கே போய் கேட்டால் அவங்க எந்த ஒரு இதுவும் இல்லை. அதே போல் எங்கள் அப்பாவுக்கு எஃப்ஐஆர் எதனா இருக்குதான்னு சொல்லி நான் வந்து ஏற்கனவே எஸ்பிக்கு, சாம்ராஜ்நகர் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிக்கு போட்டிருந்தேன் ஆர்டிஐயில். அவர் வந்து எந்த ஒரு விளக்கமே கொடுக்கவே இல்லை ரொம்ப நாளாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், கர்நாடகா சீஃப் செக்ரட்டரிக்கே போட்டேன் ஆர்டிஐயில். இந்த மாதிரி வந்து அந்த எங்கள் அப்பா எஃப்ஐஆர் இருந்தால் கொடுங்க, இந்த மாதிரி பிடிச்சாங்க அப்படிங்கிறத அதை கேட்டிருந்தேன். லாஸ்ட்டாக வந்து இந்த டேட்டில் வந்து நான் எஸ்பிக்கு வந்து தகவல் உரிமை சட்டத்தில் போட்டிருந்தேன், அவர் ஏன் எந்த விளக்கமும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அதுலேயும் கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி, காலங்கடந்த வழக்கு அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அப்படியே தட்டி ரெக்கார்டு கார்டில் அப்படியே தட்டி கழிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
காலம் கடந்த வழக்கு, ரெக்கார்டை கேட்டில்லை.
நான் எவ்வளோ தூரம் நம்ம கேட்டோம் ஒன்றும் இது பண்ணல. நம்ம நேராக போய் கேட்டோம், இது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான செலவு பண்ணி அது எந்த ஒரு பிரயோஜனமும் இது வரைக்கும் எந்த ஒரு முடிவுமே வரல. அதுக்கு நானும் விடாத போராடிக்கிட்டே தான் இருக்கிறேன்.
அடுத்து என்ன செய்யலான் இருக்கீங்க?
அடுத்தது இப்போ கோர்ட்டுக்கு போயாச்சு. கோர்ட்டு அவர் வந்து நீதிபதி தான் ஒரு நல்ல முடிவாக எடுத்து அவங்க என்ன ஏதுங்கிறத இது பண்ணி நமக்கு குடும்பத்துக்கு எதனா ஒன்று செய்கிறது, அப்போ என்ன ஆனார் எதனாலும் கண்டுபிடிச்சி கொடுக்கணும். அது இதுக்கு மேலே வந்து நாம் வந்து அரசு அதிகாரிட்ட போய் கேட்டு எந்த ஒரு பயனும் இல்லை. இப்போ 20 வருஷமாக தொடர்ச்சியாக முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எந்த ஒரு இதுவும் இல்லை. இதுக்கு மேலே கோர்ட்டே அதை தலையிடணும் டைரெக்டாக. கோர்ட்டு அவர் கடவுள் மாதிரி உட்காந்துக்கிறாங்க, அவங்க தான் வந்து ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லி இதை வந்து ஒரு தீர்வு காணணும்.